தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்காளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி மீண்டும் போட்டியிட்டு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களையும் டெபாசிட் இழக்கச் செய்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு முறையாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழி கருணாநிதி வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வாக்களித்த பொதுமக்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றார். அந்த வகையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பொட்டல்காடு கிராமத்தில் நன்றி தெரிவித்த அவர் தொடர்ந்து முள்ளக்காடு, அத்திமரப்பட்டி விலக்கு, முத்தையாபுரம், சத்யா நகர், போல்டன்புரம், பக்கில்புரம், சிதம்பர நகர், பிரையன்ட் நகர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அப்பொழுது மக்கள் அளித்த மனுக்களையும் கனிமொழி எம்பி பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்த வாக்காளர் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றி என தெரிவித்த கனிமொழி எம்பி மக்களின் கோரிக்கைகள் தொடர்ந்து நிறைவேற்றப்படும் எனவும் தெருவிளக்கு, பேருந்து நிறுத்தம், இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளும் விரைந்து நிறைவேற்ற பாடுபடுவேன் எனவும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் பாலகுருசாமி, மாமன்ற உறுப்பினர் முத்துவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதே நேரத்திலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இரண்டாவது முறையாக அன்பான வரவேற்பிற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே தொடர்ந்து உங்களுக்காக உங்களோடு நின்று பணியாற்றுவேன் என்ற அந்த உறுதியையும் நான் உங்களுக்கு வழங்குகிறேன். எந்த நேரத்திலும் நீங்கள் எங்களை அணுகலாம். அதே எந்த நே கோரிக்கையாக இருந்தாலும் நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவதற்கு அத்தனை முயற்சியும் எடுப்பேன் என்ற அந்த உறுதியையும் உங்களுக்கு வழங்குகிறேன். மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வழிகாட்டும் தமிழ் பாசறை, அவர் எழுத்தின்ப சுவை கூட்டும் கவித்தேன் மழை.
அன்பான வரவேற்பிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது முறையாக உங்களுடைய மக்களவை உறுப்பினராக போட்டியிட்ட எனக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி, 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 மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகள், பஸ் ஸ்டாப் வேணும், ஐமாஸ்ல விளக்கு வேணும், நிச்சயமா நிறைவேற்றி தருகிறோம். ஆ பட் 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 பட்டா நிச்சயமா ஏற்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை ஏற்ப என்னமா ஏற்பாடு செய்கிறோம். நிச்சயமாக நான் பேசிட்டு உங்களுக்கு திருப்பி வந்து நான் பதில் சொல்லிட்டு போறேன். சரியா? நன்றி, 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 நன்றிமா.
திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் நம்மிடையே உரையாற்றினார்கள். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.